பணம் நிறையா வேணும், கடன் அடையணும், எப்படாப்பா நமக்கு வாழ்க்கையில நிம்மதி கிடைக்க போகிறது, நம்ம வீட்டில் வந்து எப்படி எல்லாருமே சேர்ந்த மாதிரி சந்தோஷமா இருக்க போறாங்க, சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்க போறாங்க, பணத்தினால நிறைய பிரச்சனைகள் வீட்டில் வந்துட்டே இருக்கு, சுற்று வட்டாரத்தில் யாருமே நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு இருக்கீங்களா? நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற அத்தனை விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழும். பணம் வந்து வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். உங்கள் டே டு டே பிரச்சனை அத்தனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. அதோட இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எந்த தவறான முடிவுக்கும் போகாதீங்க. நான் சொல்லியிருக்கிற டிப்ஸில் ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு கிளிக் ஆகி உங்களை வந்து அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாற்றி விட்டுடும். அதனால் கவலையே பட வேண்டாம். எல்லாமே வந்து சுவிட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர், மந்திரங்கள் இதெல்லாம் கொடுத்து அது மூலமாக எப்படி நீங்கள் வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறது, உங்கள் பிரச்சனையை எப்படி தீர்த்துக்கிறது நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். இல்லை ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தால் கூட அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அத்தனை பிரச்சனையுமே தீர்க்கக்கூடியது தான். அதனால் அதை கண்டு பயந்து நீங்கள் ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. எதிர்த்து நின்று ஜெயிச்சு வாங்க, எல்லாராலையும் அது முடியும். ஓகேங்களா? அதாவது நிறைய கடன் வாங்கியிருப்போம், நிறைய வந்து பணம் சம்பாதிச்சிருப்போம், அதையும் விட்டுருப்போம், சேவிங்ஸ் இருக்காது, நிறைய கடன் வாங்கியிருப்போம், சில சமயம் நல்லா வாழ்ந்திருப்போம், வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்திருப்போம், நகையெல்லாம் அடமானம் போயிருப்போம், இல்லைன்னா ஏமாந்து போயிருப்போம் எங்கேயாவது, இல்லைன்னா வியாபாரம் சரியில்லாமல் இருந்திருக்கும், திடீர்னு வேலை போயிருக்கும். இப்படி பல விதமான பிரச்சனைகள் வந்து நம்ம வாழ்க்கையில வந்துட்டே தான் இருக்கும். அதுக்காக நம்ம பயப்படணும்னு அவசியம் கிடையாது. எப்படி அந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு வழி காமிக்கிறதுக்கு தான் இதுல நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். இந்த வீடியோல வந்து நான் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். நீங்க அதை பண்ணினீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்துடுவீங்க. பண பிரச்சனையிலேருந்து உங்களை விடுவிக்கிறதுக்காகவே, கடனெல்லாம் அடைக்கிறதுக்காகவே இந்த வெள்ளிக்கிழமை பரிகாரத்தை போட்டிருக்கேன். அதை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அதாவது வந்து இந்த இதை வந்து எந்த மதத்தினரும் பண்ணலாம், அவங்க அவங்க கடவுளுக்கு முன்னாடி பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ ஹிந்து கடவுளுக்கு முன்னாடி எப்படி பண்ணணுங்கிறத சொல்லி கொடுக்குறேன். பட் நீங்க வந்து உங்களுடைய ப்ரேயர் ரூம்ல ப்ரேயர் இதில் பண்ணிக்கலாம். நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலம்புற சுக்கிரஹோரைன்னு ஒன்று வரும். இப்போ நம்ம வந்து பணத்துக்கு வந்து அட்ராக்ஷனுக்கு வந்து சுக்கிரன் தான் மெயின். அதோட மகாலட்சுமி, குபேரன், மகாவிஷ்ணு எல்லாரையும் நம்ம இது பண்ண போறோம், அட்ராக்ட் பண்ண போறோம். இதை வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பொருளை யூஸ் பண்ணி இதை பண்ணி போகிறோம். இதை வந்து ஈஸியான சின்ன சின்ன பொருட்கள் தான், அதை வச்சு நம்ம எப்படி பண்ணலாங்கிறத கற்றுத்தரேன். வெள்ளிக்கிழமை காலம்பரை சுக்கிர ஹோரையில நல்லா குளிச்சுட்டு நீங்கள் வாசனை உள்ள சில பூக்களை வாங்கிக்கோங்க. வாசனை உள்ள சில பூக்களை வாங்கிட்டு இப்போ பூக்கள் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அதோட வந்து ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையுமே நீங்க எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, வீட்டுல வந்து நீங்க உங்களுடைய பூஜை அறையில வந்து தீபம் ஏத்துறீங்க. வேற மதத்தினரா இருந்தா பச்சை கலர் கேண்டில் வாங்கி ஏத்துங்க. ஓகேங்களா? இதுல வந்து பூஜை ரூம்ல தீபத்தை ஏத்திட்டு நீங்க வந்து வெள்ளி வெள்ளியில வந்து ஒரு சின்னதா காசோ இல்ல உங்ககிட்ட வெள்ளியில எந்த பொருள் இருந்தாலுமே அதை வந்து உங்க கையில வச்சுக்கிறீங்க. உங்க கையில இடது உள்ளங்கையில வச்சுட்டு வலது உள்ளங்கையால மூடிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வெள்ளியில வந்து ஏதாவது ஒரு பொருள் வச்சிருக்கீங்க, அதை மூடிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை கையில வச்சுட்டு Lord Shukra bless me with abundance of wealth, சுக்கிரனே எனக்கு நிறைய பணம் கொடுத்து பிளஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில எனக்கு எல்லா கம்ஃபர்ட்டையும் கொடுன்னு சொல்லி நீங்க வந்து பல முறை வந்து இதை சொல்லணும். பல முறைனாக்கா ஒரு அஞ்சாறு தடவை, ஏழு எட்டு தடவை, பத்து பதினஞ்சு தடவை கூட சொல்லலாம். இது சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, இந்த வெள்ளி காயினை வந்து அங்க இருக்கிற வந்து ஒரு கிளாஸ்ல டம்ளர்ல தண்ணி வச்சுக்கோங்க, கண்ணாடி டம்ளர்ல, அதுல வந்து அந்த வெள்ளி காயினை போட்டுருங்க. அப்புறம் அந்த டம்ளரை எடுத்து கையில பிடிச்சிக்கோங்க. அந்த டம்ளரை கையில வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை உங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, பணம் வந்து வரத்துக்கு யாராவது கொடுக்க வேண்டியது இருக்கும், இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து நீங்க யாருக்காவது கொடுக்க வேண்டியது இருக்கும். எதுவா இருந்தாலுமே எனக்கு விரைவில் அதை அடைய வேண்டும், இந்த கடன் இருக்கிறது, எனக்கு விரைவில் இதை அடைய வேண்டும், எனக்கு பிளஸ் பண்ணுங்க, இந்த கடனை அடைக்கிறதுக்கான எல்லா விதமான சக்தியும் எனக்கு கொடுங்க, எனக்கு பணம் நிறைய வரணும், ப கடன் அடையணும், வியாபாரம் பெருகணும், எங்க வீட்டுல வந்து சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை கையில பிடிச்சிட்டு பல முறை சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா அதுல இருந்து காயினை எடுத்து சாமி கிட்ட வச்சிருங்க. வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து வீட்டு முழுக்க தெளிச்சுட்டு வீட்டுல உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க குடிக்கிறதுக்கு, நீங்களும் கொஞ்சம் குடிங்க. இதை வந்து உங்க பணப்பெட்டிலையும் தெளிச்சிடுங்க. அடுத்த அடுத்தது வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா பச்சை கலர்ல வந்து ஒரு துணி எடுத்துக்கோங்க. ஏன்னா புதனோட அனுகிரகமும் நமக்கு வேணும். அதனால பச்சை கலர்ல வந்து ஒரு துணியை எடுத்துட்டு அதுல வந்து இந்த வெள்ளி காயினையும் கொஞ்சம் அரிசியும், உங்ககிட்ட கா காயின்ஸ் இருக்கும் இல்லையா, பணம் நோட்டையோ இல்லைனாக்கா பணம் காயினோ இருக்கும் இல்லையா, அதையும் கொஞ்சம் வச்சு அந்த பச்சை கலர் துணியை மூட்டையை கட்டி சாமி கிட்ட வச்சிடுங்க. இதுதான் நீங்க பண்ண வேண்டியது. இதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்ச லக்ஷ்மி மந்திரமோ இல்லை உங்களுடைய மதத்துல என்ன இது சொல்வீங்களோ இந்த பணவரவுக்கு அதை நீங்க சொல்லி அந்த வந்து பூஜையை ஆரத்தி காமிச்சு முடிச்சுக்கோங்க. எதனா உங்களுக்கு நைவேத்தியம் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க, எல்லாமே அது உங்க இஷ்டம். இதுதான் வந்து நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது. கொஞ்சம் ஏலக்காய், கிராம்பு, இந்த வாசனை பூக்கள் எடுத்துக்கிறீங்க, அதை சாமிக்கு வைக்கிறீங்க, விளக்கேத்துறீங்க, இடது கையில வந்து வெள்ளி காயினோ வெள்ளி இதுவோ வச்சுக்கிறீங்க, வலது கையால மூடிட்டு உங்க கோரிக்கையை சொல்றீங்க. அதாவது சுக்கிரனே எனக்கு வந்து abundance of wealth and prosperity கொடுத்து பிளஸ் பண்ணு, அப்படி எங்களுக்கு சந்தோஷத்தை கொடு, எங்களுக்கு எல்லா கம்ஃபர்ட்டையும் கொடுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்து அதுல வந்து அந்த வெள்ளி இதை போடுறீங்க. போட்டுட்டு அதை கையில பிடிச்சிட்டு திருப்பி உங்களுக்கு இருக்கிற கடன்கள், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் எல்லாத்தையும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ப்ரேயர் பண்ணிட்டு அந்த தண்ணியை தனியா எடுத்துட்டு அது உள்ள இருக்கிற அந்த வெள்ளி காயினை எடுத்து சாமி கிட்ட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு பச்சை கலர்ல துணி எடுத்துக்கோங்க. பச்சை கலர் துணியில கொஞ்சம் அரிசி இந்த காயினையும் வச்சுட்டு நீங்க யூஸ் உபயோகப்படுத்துற நாணயங்கள், அதாவது காசு காசு இல்லைன்னா ரூபா நோட்டு எதையாவது ஒன்று அதில் மடிச்சு வச்சு அதை மூட்டையாக கட்டி சாமி கிட்ட வச்சிடுங்க. இந்த தண்ணியை எடுத்து வீடு முழுக்க தெளிச்சுட்டு பணப்பெட்டி எல்லா இடத்துலையும் தெளிச்சுட்டு உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறதுக்கு கொடுங்க.
இதை வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை பண்ண பண்ண எப்பேற்பட்ட வறுமையில் இருக்கிறவங்களும் அந்த வறுமையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. இது வந்து கண் கூடாக கண்டது. இதை செஞ்சு பாருங்க. எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுறேன் மேடம், அப்படியே என் பிரச்சனை தீரலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒன்று பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். கட்டாயம் அதில் வந்து உங்களுக்கு பிரச்சனை தீந்துரும். உங்களுக்கு ஸ்விட்ச் வேர்டும் இதுவும் கற்றுக் கொடுக்குறேன், உங்களுக்கு மந்திரமும் கற்றுக் கொடுக்குறேன். உங்கள் பிரச்சனையை தீந்துரும். சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் வந்து நம்ம தீந்துரும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதானே தவிர கம்பல்சரி வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம். உங்களுக்கு வந்து என்ன மாதிரி பிரச்சனைங்கிறத கிளியராக எனக்கு வாய்ஸ் மெசேஜில் அனுப்பிடுங்க. இதை தவிர வந்து நான் HERBAL PRODUCTS வச்சுருக்கேன். தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, வெயிட் லாஸுக்கு எல்லாத்துக்கும் HERBAL PRODUCTS இருக்குது. உங்களுக்கு வேணுமானாக்கா எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.